தேவன் என்ன சொல்றாரு? சாமுவேல் கொம்புல தைலத்தெல்லாம் நிரப்பிக்கொண்டு நீ கிளம்பு, எங்கே போ? பெத்லகேமுக்கு போங்கிறார். பெத்லகேம் வந்து அந்த வரைபடத்திலே உள்ள ஒரு சின்ன கிராமம், ஒரு குக்கிராமம், தெரியாது. எப்பிராத்தா எனப்பட்ட பெத்லகேமின் வசனம் வருதுல்ல, அது ஒரு சின்ன கிராமம். அது கோதுமையிலும் வார்கோதுமையிலும் விளைகிற ஒரு நெற்களஞ்சியம், அவ்வளவுதான். கிராமத்துக்குள்ள சாமுவேல் உள்ளே நுழைகிறான். சாமுவேல் சவுலுக்கு பயந்து தேவன் சொல்லுவாரு, நான் இன்னொருத்தனை போய் ராஜாவாக போனா சவுல் என்ன கொன்றுவானே அப்படின்னு சொன்ன உடனே தேவன் சொல்றாரு, நீ ஒரு காளையை பலி செலுத்துறாப்புல எடுத்துட்டு போன்னு சொன்ன உடனே ஒரு காளையை எடுத்துட்டு பெத்லகேம் அவருக்குள்ள போறாரு. சாமுவேல் யாரு? ஒரு தீர்க்கதரிசி, ஆசாரியன், நியாயாதிபதி, மிகப்பெரிய அந்த இஸ்ரவேல் அந்த கூட்டத்துக்கே அவர்தான் 3 பொறுப்புகளை கொண்ட மிக முக்கியமான மனிதர். அவர் ஒரு குக் கிராமத்துக்குள்ள நுழையிறாரு. அப்ப அந்த கிராமத்தின் பெரியவர்கள் தத்தளிச்சு வர்றாங்க. ஐயோ சாமுவேல் உள்ள வந்திருக்காரு, ஏதோ பிரச்சனையா என்னன்னு பயந்து போய் தத்தளிப்போடு சாமுவேல் அணுகுறாங்க. சாமுவேல் இல்ல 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 பதட்டப்படாதீங்க, பலி செலுத்துறதுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, ஈசாய் யார் என்னன்னு கேட்டு ஈசாயை போய் பார்க்கிறார். ஈசாயை பார்த்த உடனே ஈசாய் அந்த ஊர்ல பெரிய மனிதன். ஆனா ஈசாய்க்கு ஒன்னும் புரியல. ஈசாயிட்ட போய் சொல்றாரு, உன் குமாரர்கள் எல்லாம் ஆயத்தப்படுத்தி நான் அபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கிறாரு. நல்லா கவனிக்கணும், குமாரர்கள் எல்லாம் ஆயத்தப்படுத்துன்னு சொல்லியிருப்பாரு. இவருக்கு சாமுவேலுக்கு உள்ளுக்குள்ள ஒரு ஆசை, சவுலுக்கு பதிலா யார் ராஜாவாக போறது, ஒரு ஆர்வத்துல வர்றாரு, பெத்லகேமுக்குள்ள வர்றாரு. சவுல் எப்படியாப்பட்டால் இஸ்ரவேலிலே மிகவும் வளர்த்தியான உயரமான ஒரு மனிதர் தான் இந்த சவுல். இப்ப சவுலுக்கு அடுத்து யார் ராஜாவா போறா? அவன் சாமுவேல் கண்கள்ல பாருங்க ஒரு ஏக்கம் தெரியுது, அடுத்து ராஜா யார் நாம் பார்க்கணும், சீக்கிரமா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறான். உன்னுடைய குமாரர்களை ஆயத்தப்படுத்தணும்னு ஈசாய்க்கு 8 குமாரர்கள். ஈசாய் சாமுவேலின் சொல்லை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் முதல் 7 குமாரர்களை மட்டுமே வரிசைப்படுத்துகிறான். கடைசி குமாரனை விட்டு விட்டான். வேறு அபிஷேகம் பண்ணணும். தேவன் என்ன சொல்றாரு? எனக்காக அபிஷேகம் பண்ணுகிறார். தேவனுக்காக அபிஷேகம் பண்ண போற மனிதன் எவ்வளவு பெரிய மனிதனாக இருக்க வேண்டும் என்று சாமுவேலுடைய ஆர்வம் இன்னும் அதிக அதிகமாயிட்டே இருக்குது. ஈசாய் அந்த ஊர்லயே பெரிய மனுஷன். ஈசாய்க்கு அடுத்து யார் பேர்ல ஈசாயோட வம்சவழி விளங்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய மூத்த குமாரன் அப்படின்னு இருக்கும் பொழுது ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது. சாமுவேல் ஈசாயை சந்தித்து பலி விருந்துக்கு அழைக்கிறான். உன்னுடைய எல்லா குமாரரையும் கூப்பிடுங்கிறான். உடனே ஈசாய்க்கு ஒரு விருப்பம், தன்னுடைய மூத்த குமாரன் அபிஷேகம் பண்ணப்பட வேண்டும் என்று. மனித விருப்பம். எப்படி ஈசாக்கு ஏசா வர வேண்டும் என்று நினைத்தானோ அதே போல ஈசாய் எலியா வர வேண்டும் என்று நினைத்தான். அங்கே ஈசாக்கின் கணக்கு பொய்த்து போய் ஏசாவுக்கு பதிலாக யாக்கோபு வருகிறார். இங்கே ஈசாயின் கணக்கு பொய்த்து போய் எலியாவுக்கு பதிலாக தாவீது வரப்போகிறார். கர்த்தருடைய வேதத்தை தேடி வாசியுங்கள், ஒன்றும் குறையாது, ஒன்றும் ஜோடி இல்லாமல் இராதுன்னு போட்டிருக்கு இல்லையா? அதை தான் நான் கம்பேர் பண்ணி வாசிக்கும் போது நிறைய விஷயங்கள் விளங்கும்.